குழந்தை பிறந்து ஜஸ்ட் 3 months தான் ஆகுது. இடுப்பு வலி அப்படின்னா ஒன்னே ஒன்று தான் சஸ்பெக்ட் பண்ணணும் மோஸ்ட் ஆஃப் the time. நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டேன், எப்படிம்மா பாப்பாக்கு ஃபீட் பண்றீங்க, நல்லா குனிஞ்சு பாப்பாக்கு நல்லா ஃபீட் பண்றீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா டாக்டர், நல்லா கொஞ்சம் குனிஞ்சு நான் பாப்பாக்கு ஃபீட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுதான் இருக்கிறதுலே பெரிய தப்பு. ஹாய், நான் டாக்டர் நிஷாந்தினி, மகப்பேறு மருத்துவர், குழந்தையின்மை நிபுணர் மற்றும் லாப்ரோஸ்கோபிக் சர்ஜன், VKJ hospital, Kanchipuram. எப்பவுமே ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லாக்டேட்டிங் மதர்ஸ், இப்போதான் வந்து டெலிவரி ஆகிருக்க மதர்ஸ் அப்படின்னா வந்து ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் நினைச்சுக்கோங்க, உங்களோட கம்ஃபர்ட் தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கம்ஃபர்ட்டுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பவுமே ஃபீட் பண்ணும்போது உங்க முதுகுக்கு பின்னாடி 2 தலகாணி வச்சுக்கோங்க. Your back should always be straight. எப்பவுமே உங்க முதுகு தண்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டா மட்டும்தான் இருக்கணும். இன்னொரு செகண்ட் திங், பாப்பாவை நீங்க ஃபீட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, உங்களோட ரைட் ஹேண்டு ரைட் பிரெஸ்ட்ல ஃபீட் பண்றீங்க அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் வந்து கொஞ்சம் மேல இருக்கணும். இந்த இடத்துக்கு சப்போர்ட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பாப்பாக்கு கீழே 2 தலகாணி வச்சுட்டு நல்லா ஸ்ட்ரெயிட்டா உட்காந்து உங்க பேக்கை ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டு ஃபீட் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேக் பெயின் ப்ராப்ளம் வரவே வராது. ப்ளஸ் இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, iron and calcium tablets are very very important. எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரெக்னன்சி அப்போ மட்டும் கரெக்டாக அயன் கால்சியம் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுருவாங்க, பாப்பாவை பார்த்துக்கணும் பாப்பாவை பார்த்துக்கணும்னு. பட் பாப்பாக்கு முன்னாடி உங்களை நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா பாப்பாக்கு வந்து அயன் அண்ட் கால்சியம் நம்ம சப்ளிமெண்டேஷன்ஸ் கொடுக்க முடியாது. ஃபார் the first 6 months கொடுக்கணும்னு ஆக்சுவலி நெசசிட்டி கிடையாது. அந்த சப்ளிமெண்டேஷன் குழந்தைக்கு எப்போ வரும் அப்படின்னா, நீங்க அயன் அண்ட் கால்சியம் டேப்லெட்ஸ் கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா பாப்பாக்கு அந்த அயன் கால்சியம் எல்லா சப்ளிமெண்டேஷன்ஸும் கரெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி நீங்க லெஃப்ட் சைட் பிரெஸ்ட்ல நீங்க ஃபீட் பண்ணும்போது உங்க ரைட் ஹேண்ட் வந்து கொஞ்சம் மேலே இருந்துச்சு அப்படின்னா, அப்ப கீழே சப்போர்ட்டுக்கு 2 தலகாணி வச்சுட்டு பாப்பாவோட தலையை இங்க வச்சுட்டு கரெக்டா ஃபீட் பண்ணீங்கன்னா அந்த பேக் பெயின் ப்ராப்ளம் வரவே வராது. இந்த பேக் பெயின் ப்ராப்ளமை நீங்க போஸ்ட் டெலிவரி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த ப்ரிகாஷனை எடுத்துதான் ஆகணும்.